Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. வேத வசனத்துக்கு இந்த வேளையிலும் கூட நாம் கடந்து செல்லலாம். Isaiah 51ஆம் அதிகாரம் 16 வசனத்தின் கீழ்ப்பகுதியிலே என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய கரம் எவ்வளோ பெருசு அதெல்லாம் நம்மளால் அளவிட முடியாது. ஏன்னா அவர் வல்லமையுள்ள தேவன். அவர் பார்த்தீங்கன்னாக்கா வெயில் இருந்துச்சுன்னா தான் அந்த நிழலினுடைய அருமை நம்மளுக்கு தெரியும். பயங்கரமாக வெயில் இருக்குது, ஒரு சின்ன மரத்து நிழல் கிடைச்சா போதும் ஓடி வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நிற்போம் இல்லைங்களா? அந்த டைமத்தில் அந்த நிழலுடைய அருமை தெரியும். அதே போல் இஸ்ரவேல் ஜனம் வந்தபோது கூட அவருடைய மேக ஸ்தம்பம் அந்த இடத்துல நின்னது. பகல்ல அது மேக ஸ்தம்பமாகவும் ராத்திரியிலே அவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறதான அக்னி ஸ்தம்பமாகவும் மாறிட்டு என்று சொல்கிறார். அவருடைய கரத்தின் நிழல் ஒரு ஒரு இடத்துக்கு மாறுபட்டு இருக்கும். அதே போல் உங்களுக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய பிரச்சனை எப்படி இருக்குனாக்கா, இந்த வெயிலை போல பயங்கரமாக அந்த சூழ்நிலை எப்படி யார் வந்தால் இந்த சூழ்நிலைக்கு எங்களுக்கு ஒரு மறப்பு கிடைக்கும்னு நீங்கள் காத்துட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, இயேசு கிறிஸ்துவானவர் தன் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறது, எப்படிப்பட்ட கொதிக்கிற சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்கிட்ட வாங்கல, அவர் தன்னுடைய கரத்தின் நிழலினால் உன்னை மறைத்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரு விடுதலை கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, கரத்தின் நிழல் என்று சொல்லும்போது மற்றவருடைய பார்வைக்கு கர்த்தாவே அப்ப சின்ன உள்ளங்கை போல தோணலாம் ராஜா. ஆனால் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனாகிய நீர் இந்த வீடியோவை எந்த எல்லையிலிருந்தெல்லாம் எந்த நாட்டிலிருந்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் உம்முடைய கரத்தின் நிழல் போகட்டும் கர்த்தாவே. எல்லா இடத்திலும் கொதிக்கிற பிரச்சனையில் இருக்கிற அந்த பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்காதுன்னு நினைக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவனாகிய கர்த்தர் தாமே உம்முடைய கரத்தின் நிழலினால் அவர்களை மறைத்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து நீரே தேவன் என்று அறிக்கை செய்வீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.